மதுரையில் குழந்தைகளுக்கு பிரத்யேகமாக கொரோனா சிகிச்சை வார்டுகள் அமைக்கப்படும். தமிழகத்திற்கு தேவையான ஆக்சிஜன் உள்ளிட்ட கொரோனா தடுப்பு மருத்துவ உபகரணங்கள் தமிழக முதல்வர் ஸ்டாலின் வழிகாட்டுதலின்படி வெளிநாடுகள், வெளிமாநிலங்களில் இருந்து 2 நாட்களில் வர உள்ளது என மதுரையில் தமிழக அமைச்சர்கள் PTR Palanivel Thiagarajan, P. Ramamurthy ஆகியோர் பேட்டி. மதுரை மாவட்டத்தில் பெருகி வரும் கொரோனா தொற்று பாதிப்பை சமாளிக்கும் விதமாகவும் கட்டுப்படுத்தும் நோக்கிலும் மதுரை திருப்பாவை யாதவர் மகளிர் கல்லூரியில் கொரோனா சித்த மருத்துவ மையம் திறக்க நிகழ்வில் தமிழக நிதியமைச்சர் PTR Palanivel Thiagarajan, வணிக வரித்துறை அமைச்சர் பி. மூர்த்தி, மதுரை மாவட்ட ஆட்சியர் மற்றும் உயர் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். சித்த மருத்துவ மைய திறப்பு விழாவில் மதுரை மாவட்ட ஆட்சியர் அன்பழகன் IAS, corona சிறப்பு அதிகாரி சந்திரமோகன் IAS, Madurai Cholavandan தொகுதி MLA Venkatesan, Madurai தெற்கு தொகுதி MLA Boominathan உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்ட ஆட்சியர்கள் அலுவலக கட்டிடத்தில் செயல்பட்டு வரும் வாப் ரூம் எனப்படும் கொரோனா கட்டுப்பாட்டு அறையை அமைச்சர்கள், அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். அதையடுத்து அமைச்சர்கள், அதிகாரிகள், தனியார் மருத்துவமனை நிர்வாகிகள், அதிகாரிகளுடன் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக கூட்ட அரங்கில் ஆலோசனை நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக நிதியமைச்சர் PTR Palanivel Thiagarajan, தமிழகத்திற்கு தேவையான ஆக்சிஜன் மற்றும் கரோனா தடுப்பு மருந்து உபகரணங்கள் வெளிநாடுகளில் இருந்தும் வெளிமாநிலங்களில் இருந்தும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் வழிகாட்டுதலின்படி இன்னும் 2 நாட்களில் வர இருக்கிறது. டெல்லி, ஒரிசா, துபாய் போன்ற இடங்களில் இருந்தும் வர இருக்கிறது. தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒரு நாள் கூட முகக்கவசம் இல்லாமல் நாங்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டது இல்லை. அதேபோல் மக்களும் விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என கூறினார். தொடர்ந்து செய்தியாளரிடம் பேசிய வணிக வரித்துறை அமைச்சர் பி. மூர்த்தி, மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை நேற்று ஒரு நாள் மட்டும் 45 குழந்தைகள், 2 முதல் 10 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் 45 பேர் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். அவர்களுக்கு சிறப்பு முறையில் சிகிச்சை அளிப்பதற்கான வசதிகள் செய்யப்பட்டுள்ளதா என்ற கேள்விக்கு குழந்தைகளுக்கு பிரத்யேகமாக கொரோனா சிகிச்சை வார்டுகள் அமைக்கப்பட இருப்பதாகவும், மேலும் வார் ரூம் எனப்படும் கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டு கொரோனா பாதிப்பு ஆரம்பத்தில் உள்ளவர்களுக்கு வீட்டிலேயே சிகிச்சை பெறும் வசதிகளை ஏற்படுத்த உள்ளதாகவும், மதுரையில் தொற்றை முற்றிலும் போக்குவதற்கு இந்த அரசு பாடுபடும் எனவும் வணிக வரித்துறை அமைச்சர் பி. மூர்த்தி தெரிவித்தார்.
மிக பெரிய அளவில் கொரோனா என்ற தொற்று நோய் பரவி கொண்டிருக்கிறது. போர்க்கால அடிப்படையில் தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் எல்லா மாவட்டங்களிலுமே அதற்கான ஆயத்த பணிகளை விரைந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மதுரையிலே கொரோனாவுடைய வேகத்தை கட்டுப்படுத்துவதற்கு அரசு அதிகாரிகளோட கலந்து நம்முடைய மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களும் நானும் அவர்களோட சேர்ந்து இது எவ்வளோ வெகு விரைவில் பல்வேறு ஆக்கப்பூர்வமான செயல்களை எல்லாம் சொல்லி இதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், அதை போல் விழிப்புணர்வுகள், ஆங்காங்கே இருக்கக்கூடிய பல்வேறு நடவடிக்கையெல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். வெகு விரைவில் மதுரையில் இந்த கொரோனாவை தட்டுப்படுத்துவதற்கான அத்தனை வழிவகைகளையும் முதல்வருடைய ஆலோசனைப்படி நிச்சயமாக நிறைவேற்றி மக்களை பாதுகாக்கக்கூடிய அரசாக தமிழக அரசு இருக்கிறது. அதற்கு முழு ஒத்துழைப்பை அதிகாரி பெருமக்களும் மக்களும் தர வேண்டும். அதை நீங்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊடக நண்பர்கள், பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்கள் இதற்கு உற்ற துணையாக இருந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதிலே நீங்களும் எங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இப்போது நம்முடைய மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள்.
இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் மாண்புமிகு வணிக வரி துறை அமைச்சர் அவர்களுக்கும் அதிகாரிகள் அவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு அமைச்சர் சொன்ன மாதிரி இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை மதுரையில் மிகவும் இக்கட்டான சூழ்நிலையாக இருக்குது. வெறும் எண்ணிக்கையின் அடிப்படையில் பார்த்தால் இது வரைக்கும் நம்ம முதல் அலை, அதாவது போன ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை மாதத்தில் வந்ததை விட மிகவும் அதிகமாக இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை. அதனால் போன வருடம் செய்த பணிகள் பத்தாது என்ற அடிப்படையில் புதுசு புதுசாக எத்தனை இடங்கள், எத்தனை ஃபெசிலிட்டிஸ் உருவாக்க முடியும் என்ற அடிப்படையில் அதிகாரிகளும் அரசாங்கத்துடைய அமைச்சர்களாக நாங்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் அரசு உருவாகி வெறும் ஒரு வாரம் கூட ஆகலைன்னாலும் இந்த ஒரு வேகத்தோட சுறுசுறுப்போட இதே ஒரு பீக்காக வைத்துக்கொண்டு குறைக்கணும் என்ற அடிப்படையில் செய்து வருகிறோம். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் அலோபதி நார்மல் மருத்துவமனை ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் மேக்சிமம் ஆயிடுச்சு. இனிமேல் நம்மளுக்கு செவிலியர் மருத்துவர் எண்ணிக்கையை அதிகரித்தால்தான் இன்னும் கெப்பாசிட்டி உருவாக்க முடியும். அதற்கும் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறோம். ரிட்டையரான மருத்துவர்கள், ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸு, வெளிநாட்டில் படித்து இன்னும் அந்த ஈக்குவலன்ஸ் எக்ஸாம் எழுதாதவர்கள் எல்லாத்துக்கும் ஒரு விதிவிலக்கு, தற்காலிக விதிவிலக்கு கொடுத்து அந்த ஸ்டாஃபிங்கையும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு முதல்வர் அறிவுரையில் எல்லாம் செய்துட்ருக்கிறோம். அதே போல் equipment, oxygen, test kits, ventilators, concentrators, மருந்து, இந்த ஆன்டிவைரல் இன்ஜெக்ஷன், டேப்லெட்ஸ், இதெல்லாம் இன்றைக்கு மிகவும் தேவை சப்ளையோடு அதிகமாக இருக்கிறது. இதையெல்லாம் மீட்டெடுக்கிறதுக்கு வெளிநாட்டிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் முதல்வருடைய வழிகாட்டுதலில் முயற்சி பண்ணி கொண்டே இருக்கிறோம். துபாயிலேருந்து சிலது வர இருக்கிறது 2 நாளில். சிங்கப்பூர்லேருந்து கொஞ்சம் ஏற்பாடு செஞ்சுருக்கோம். அதே மாதிரி டெல்லியிலேருந்து, அதே மாதிரி ஒரிசா மாநிலத்திலேருந்து ஆக்சிஜன், இதெல்லாம் வர வர சூழ்நிலை கொஞ்சம் கண்ட்ரோலுக்குள்ளே வர மாதிரி இருக்கிற சூழ்நிலை இருக்கிறது. ஆனாலும் உறுதியாக இந்த மாதிரி ஏற்கனவே இருக்கிற சித்தா மருத்துவ அரசு கெப்பாசிட்டி, மருத்துவர்கள், அந்த விஞ்ஞானம் இதையெல்லாம் பயன்படுத்தணும் என்ற அடிப்படையிலும் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் ட்ரியாஜ் சென்டர், அதாவது எங்கே யாருக்கு எந்த அளவுக்கு தேவை பண்ணுன்ற ஒரு சென்டரும் இங்கேயே இருக்கிற சூழ்நிலையில் இங்கே பக்கத்துலேயே இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி உருவாகிறது ரொம்ப உதவியாக இருக்கும் என்று கருதுகிறோம். ஆனால் இது எல்லாம் தாண்டி ஒவ்வொரு கூட்டத்திலையும் நம்ம சொல்ல வேண்டியது, மக்களிடம் நாங்கள் பெரிய கோரிக்கை வைக்க வேண்டியது, மக்கள் அவங்களுடைய வாழ்க்கை முறையை இருக்கிற ஆபத்துக்கு ஏற்ப மாற்றி கொண்டால்தான் இதை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டாட முடியும். ஒரு மாதத்துக்கு முன்னால், ஒரு 2 மாதத்துக்கு முன்னால் தேர்தல் நடந்தது. ஒரு நாள் நான் தேர்தலில் இந்த மாஸ்க் இல்லாமல் பிரச்சாரத்துக்கு போனதே கிடையாது. ஏன்னா நாங்கள்லாம் வழிகாட்டியாக இருந்துட்டு தான் அடுத்தாப்புல நாம் மக்களை கேட்க முடியும். அப்போது இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் தேவை இல்லாமல் கூடாத, வெளியே போகாத, இருக்கிற இடத்துல எல்லாம் மாஸ்கோடு இருந்து முடிந்த அளவுக்கு ஏசி க்ளோஸ்ட் ரூமில் 2-3 பேருக்கு மேலே இருக்காமல் மக்கள் உதவினால்தான் இதை கட்டுப்படுத்த முடியும். அரசாங்கம் எத்தனை முயற்சி எடுத்தாலும் எவ்வளோ ஃபெசிலிட்டி உருவாக்கினாலும் மக்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இதை மீட்டு வர முடியாது. தயவுசெய்து கேட்டுக்கொள்கிறோம், அனைத்து மக்களும் ஊரடங்குடைய விதிமுறைகளை மிகவும் கவனத்தோடு பின்பற்றி எல்லோருக்கும் சமுதாயத்துக்கும் நன்மை அடையும் வகையில் எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு அடுத்தடுத்தடுத்து நிகழ்ச்சி இருக்குது. நாங்கள் அமைச்சர் பொறுப்பெடுத்து இப்போ தான் முதல் முறை வந்திருக்கிறோம் மதுரைக்கு. இதையெல்லாம் ஒன்று ஒன்றா உதவியை உருவாக்கி, இன்னும் கூடுதல் கெப்பாசிட்டியை உருவாக்கி நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறோம், மக்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு பண்ணணும், அதை கேட்டுக்கொள்கிறோம்.